செல்வம் குறையும், சக்தி குறையும். ஆனா ஒரே ஒரு முதலீடு மட்டும் வாழ்நாளெல்லாம் உன்னை உயர்த்தி நிறுத்தும். அதுதான் அறிவு. அறிவை முதலீடாக வைத்தவன்தான் உலகை ஆள முடியும். அறிவின் சக்தி. பணம் இருந்தா வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். ஆனா அந்த பணம் நாளைக்கு போயிடும். ஆனா அறிவை யாராலும் பறிக்க முடியாது. அதுதான் உன் வாழ்நாள் பேங்க் பேலன்ஸ். அதுதான் உன்னை எங்கே இருந்தாலும், எவ்வளவு தாழ்ந்த இடத்துல இருந்தாலும் மேலே தூக்கி நிறுத்தும். உலகை ஆள்பவர்களின் ரகசியம். வரலாற்றை நினைச்சு பார். எடிசன் உலகுக்கே வெளிச்சம் கொடுத்தவர். அப்துல் கலாம் இந்தியாவை விண்வெளிக்கே கொண்டு போனவர். அம்பானி, அடானி மாதிரி பெரிய வியாபாரிகள். அவர்களிடம் முதல்ல தங்கமோ நிலமோ பணமோ கிடையாது. இருந்தது அறிவுதான். அதனாலதான் இன்றைய உலகமே அவர்களை ஆள வைக்குது. அறிவை முதலீடு செய்வது எப்படி? நாம எப்படி அறிவை முதலீடு செய்வது? ஒரு நல்ல புத்தகம் படி. ஒரு புத்தகம் வாழ்நாளையே மாற்றிடும். YouTube, Podcast, Online course free-ஆயே கிடைக்குது. அதை யூஸ் பண்ணு. தோல்வி வந்துச்சா? பயப்படாதே, அதிலிருந்து கற்றுக்கொள். கேள்விக்கேள். ஏன்? எப்படி? என்ன? இந்த கேள்விகள்தான் உன்னை பெரியவனாக்கும். அறிவு வெர்சஸ் பணம். ஒரு எடுத்துக்காட்டு பார். பணம் இருந்தா கார் வாங்க முடியும். ஆனா அறிவு இருந்தா கார் தொழிற்சாலை ஆரம்பிக்க முடியும். பணம் இருந்தா சாப்பாடு வாங்கிக்கலாம். ஆனா அறிவு இருந்தா 1000 பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அதனால தான் சொல்றேன், உண்மையான கரன்சி என்னன்னா அது அறிவுதான். அறிவை பயன்படுத்தும் கலை அறிவு மட்டும் போதாது, அதை பயன்படுத்தும் திறனும் வேணும். அறிவு ஷேஷ் விதை, பயன்படுத்தும் திறன் ஷேஷ் விவசாயி. இரண்டுமே சேர்ந்தால்தான் பயிர் வரும். Bill Gates, Steve Jobs, Elon Musk இவர்களிடம் புத்தகம் மட்டுமில்லை, அந்த அறிவை வாழ்க்கையில் பயன்படுத்தினாங்க. அதனால தான் உலகத்தை ஆளறாங்க. பலன்கள். அறிவை முதலீடு பண்ணினா என்ன பலன்? உனக்கு தன்னம்பிக்கை வரும். சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்கும். பணம் தானாக வந்து சேரும். பெரிய கனவுகளை நிறைவேற்ற முடியும். அதுவும் முக்கியமா, உன்னை யாராலும் நிறுத்த முடியாது. என்ன செய்யணும்? நாளைக்கு பெரியவனாகணும்னா இன்றைக்கிருந்து அறிவில் முதலீடு பண்ணு. தினமும் ஒரு மணி நேரம் படி. மாதத்துக்கு ஒரு புத்தகம் படிச்சிடு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள். தோல்வியைக் கண்டு ஓடாதே, அதிலிருந்து கற்றுக்கொள். இந்த பழக்கத்தை வைத்தா உன்னால உலகத்தை ஆள முடியும். நினைச்சுக்கோ, பணம் குறையலாம், சக்தி குறையலாம், ஆனா அறிவு குறையாது. அறிவை முதலீடாவை, உலகை ஆளு. வெற்றி உன் வசம்.